உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம், ஒன்னொன்னும் ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்ன தரப்போகிறது? 5 கிரகங்கள் இணைந்து மீனத்தில், அதாவது உங்களுக்கு 12ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். யாரெல்லாம் 5 கிரகம்னு சொல்றேன்? மொத்தம் 9 பேரு. சந்திரனை விட்டுருங்க, சந்திரன் டெய்லி சுத்துறாள், ஒவ்வொரு ராசிக்கு 2.25 நாளைக்கு ஒரு தடவை மாறிட்டே இருப்பார். ஓகே. குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார், ரிஷபத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில். இப்பதான் பார்த்தோம் குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் எல்லாம் பார்த்தோம். Right, okay. நமக்கு ரொம்ப தெரிஞ்ச கேது எதுல இருக்கார்? கன்னில இருக்கார். அவரை விட்டுருங்க. இந்த 3 பேரை தவிர மீதி பேர் எல்லாரும் எங்க இருக்காங்க? மீதி பேர் எல்லாரும் மொத்தமா 5ஆம் வீட்டில் இருக்கிறார்கள். உங்களுடைய 12ஆம் வீட்டில இத்தனை கிரகங்களும் இருக்கிறார்கள். 12ஆம் வீடுனா என்ன? உங்களுடைய 12ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம், நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்படுகிறது. அடேங்க அப்பா, எல்லாருக்கும் ஏற்படுகிறது, உங்களுக்கு மட்டும் கிடையாது. நீச்ச பங்க ராஜ யோகம். ஒரு கிரகம் நீச்சம் பெற்ற இடத்தில் இன்னொரு கிரகம் உச்சம் பெற்றால் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்பட்டு மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறீர்கள் என்று பொருள். இவரோட சேர்ந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நீச்சபங்க ராஜயோகத்தோட சூரியன் சேர்ந்திருக்கிறார், ராகு சேர்ந்திருக்கிறார், புதன் சேர்ந்திருக்கிறார், எல்லாரும் சேர்ந்திருக்காங்க. புதனும் ஆதித்யனும் சேர்ந்தா அது புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபார்முலாவோட உங்களுடைய 12ஆம் வீட்டில் அமர்ந்துட்டாங்க. இந்த 12ஆம் வீடுங்கிறது என்னன்னா, இந்த 12ஆம் வீடுங்கிறது மனநிலை. இதுதான் டிப்ரெஷன்.
சார், இன்னைக்கு நாட்டுல வெகு பேர் டிப்ரெஷன்ல தான் சுத்துறான். இவெல்லாம் எதுக்கு டிப்ரெஷன்ல சுத்துறான்னு இவனுக்கே தெரியல. சரி, ஏற்கனவே இந்த லட்சணம், இதுல 12ல இத்தனை பேர் வந்து சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, மன ரீதியான உங்களுடைய பலவிதமான எண்ணங்கள், என்ன எண்ணங்கள், இது இப்படி ஆயிருமா, நாளை காலைல விடிஞ்சா 1ஆம் தேதி, நாளை காலைல வாடகை தரணுமே, இவருக்கு பணம் தரணுமே, என்ன செய்ய போறோம், நம்ம என்ன பண்ண போறோம். சார், மிடில் கிளாஸ் மக்கள் பல பேருடைய கவலையே பணம் தான். அப்போ 12ஆம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதுல இதெல்லாம் கூட விடுங்க, ஏதாவது ஒரு தூக்க மாத்திரையை தின்னுட்டு தூங்க வேண்டியதுதான், ஒன்னும் உயிர் போயிடாது, விட்டுருங்க. இந்த 12ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னவென்றால், போலீஸு, கேஸு, அடிதடி, வம்பு, வழக்கு, இது அத்தனை நடக்கிற இடம் 12ஆம் இடம்னு சொல்லுது சட்டம். சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது. இதுல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது சட்ட ரீதியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சட்ட ரீதியான பிரச்சனை, லீகல் பிரச்சனை. என்னைக்கோ நீங்க விட்டு போன ஐடி கேஸ், என்னைக்கோ நீங்க வாங்கின ஓவர் டியூ லிமிட் ஓடி, என்னைக்கோ பவுன்ஸ் ஆன உங்க செக்கு, அந்த பேங்க்காரனே ஒரு வருஷம் மறந்துருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு யாரும் ஞாபகப்படுத்தி விட்டுருப்பாங்க. அவன் தேடி கண்டுபிடிச்சு உங்களோட புது அட்ரஸ்க்கு வந்து நீங்க கிரெடிட் கார்டு மொத்தமா 4344 ரூபா அடைக்கணும், அதை நீங்க 10 மாசம் அடைக்காதனால அது 40,000 ரூபாய் ஆயிடுச்சு. என்னடே ஒரு நியாயம் வேணாமடா. ஒன்னும் பேசும்போதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க ஒரு மினிமம் டியூ மட்டும் 1000 ரூபாய் அடைங்க போதும், உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டோம். நம்ம அந்த நேரத்துல என்ன பண்றது, இவன் போன் தாங்க முடியாம இல்லைன்னா ஒரு 26 பேரை விட்டு போன் பண்ண விடுறது. இவனுக்கு பயந்துகிட்டே பாதி பேர் போன் எடுக்கிறது இல்ல. இதெல்லாம் நடக்கும். சோ அப்போ நல்லவனுக்கே இத்தனை நடக்கும்னா, அப்போ யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டவன் கதியெல்லாம் என்ன? சில பேர் இன்னைக்கு பாதி பேர் மாட்டிக்கிறதே யாருனாலன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்னாலதான். நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, உங்க ஃப்ரெண்டு உங்க ஃப்ரெண்டை யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி MLM மாதிரி பண்ணுங்க, இந்த பொருள் இப்படி வித்தீங்கன்னா உங்களுக்கு கீழே LH RH form பண்ணிக்கிங்க, இங்க ஒரு 7 பேரை பிடிங்க, இங்க ஒரு 7 பேரை பிடிங்க. அவங்க 7 பேரை பிடிக்கும் போது 7 14 ஆகி 14 28 ஆகி உங்களுக்கு உக்காந்த இடத்துல வருமானம் வரும். இப்ப கூட தம்பி சதீஷ் சொல்லிட்டு இருந்தேன், பணம் கொடுக்குற வரைக்கும் அவன் நமக்கு அடிமை, நம்ம அவனுக்கு அடிமை. பணத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவன் நமக்கு அடிமை. சார், இன்னைக்கெல்லாம் கடன் கொடுத்தவன் தான் சார் பயப்படணும். கடன் வாங்கினவன் நிம்மதியா தான் இருக்கான், கடன் கொடுத்தவன் தான் சட்டம் வேற போடுறாங்க. இன்னைக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்துல சட்டம் போட்டிருக்காங்க, யாரேனும் சென்று தேர்ட் பார்ட்டியை வச்சு விசாரிச்சீங்கனாலோ, வசூல் பண்றது கேட்டீங்கனாலோ, மிரட்டினாலோ 10 வருஷம் ஜெயிலு.
அவன் முடிவு பண்ணி திருடிட்டு இருக்கான். அவனை யாருமே கேட்கலன்னா அவன் கட்டவே மாட்டான். சோ அதனால என்ன சொல்ல வரேன்னா, இன்று இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய அபரிதமான உதவும் எண்ணம், நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்றீங்கன்னா உங்க மிக இதெல்லாம் ஒரு பலனு. இந்த பலனை கேட்கறது தான் நான் வெயிட் பண்ணனா, இது உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்ட விஷயம். ஸோ நீங்க தூங்கணும், ரைட்டா? ரைட். ஸோ தூக்கம் வர்ற அளவுக்கு நைட்டு நல்லா நீங்க நினைக்கிறதுலாம் இல்லை, நைட்டு வரைக்கும் நல்லா வேலை செஞ்சுட்டு நல்லா ஒர்க் பண்ணி டயர்ட் ஆயிட்டு, என்ன தூக்க டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அந்த தூக்க டாக்டரை சாப்பிட்டீங்கன்னா 12 மணிலேருந்து, சார் நான் உண்மையில நம்ம டாக்டர் தான் சார் சொல்றேன், நீங்க எதை நினைச்சுக்க போறீங்க, பாண்டிச்சேரிக்காரங்கனால இது ஒரு பிரச்சனை. ஸோ இப்போ இந்த 12ல இருந்து இந்த 7ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உடல்நிலையில் மாற்றம் போன்றவை ஏற்படுகிறது. உடல்நிலை நல்ல தெம்பாயிடுது, நல்ல தெம்பாயிடுறீங்க. சுக்கிர பகவான் வேற ஆக்டிவா உச்சம் பெற்றதால ஒரே லவ்ஸ் தான். அதனால ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க. ஒரே விஷயம், தூக்கமின்மையால் தவிப்பீர்கள். அதனால நீங்களே போட்டு கற்பனை பண்ணிக்காதீங்க. நாளை காலைல பொழுது விடிஞ்சா என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், அவ்வளவுதான். அது நைட்டெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இப்படி திட்டாருன்னா என்ன செய்யறது, மானம் போயிட்டா என்ன பண்றது, வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்றது, அதை என்ன பண்றது, இதை என்ன பண்றது, எது நடக்குமோ அது நடந்தே தீரும், அவ்வளவுதான். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி உங்கள் ராசி ரீதியான நம்மளுடைய பரிகார ஹோமங்கள் எல்லாம் நாம் செய்கிறோம். அதையெல்லாம் நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த கூகுள் மீட் லிங்க் கிளிக் பண்ணி அதையெல்லாம் பார்க்கலாம். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி ஒரு மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் நாம் நடத்துகிறோம். அந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நீங்க எல்லாம் கண்டிப்பா கலந்துக்கணும். பிளே தமிழ்லாம் நம்மளுடைய டிஜிட்டல் பார்ட்னராக போகிறார்கள். ஸோ அப்போ அந்த சனிப்பெயர்ச்சி யாகம் நீங்க வந்து சனி உங்களுக்கு ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து அந்த மகா யாகத்தில் மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.